தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் YSR மீன்மண்ணை பாண்டியவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெட்டுடையார் காளியம்மன் துணை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் YSR மீன்பண்ணை பாண்டியவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் YSR மீன்பண்ணை பாண்டி அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள். பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு. பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க, நேரம் இல்ல. காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காலை. சிவகங்கை சீமை அல்லூர் கருப்பர் குழு AKK Karuppar குழு மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் YSR மீன்பண்ணை பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை காலையா? தம்பி நிதானமா ஆடுங்க, சேஃப்டி ஆடிக்கிறங்க, நிதானமா ஆடுங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு ஆள் வாழ்ல ஒரு ஆள் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு ஆள் வாழ்லடே தம்பி, வாழ்ல ஒரு ஆளு சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒரு ஆளு டேய் தம்பி, டேய் நீ அடுத்து புடிச்சு அறிவிச்சிருவேன், மாடு வெட்டி விட்டு அறிவிச்சிருவேன். ரெண்டு பேரும் வாழை புடிச்சுன்னா அறிவிச்சிருவேன். சீட்டி அடியுங்கள்.
காளையா காளையர்களா காளையா?
காளையும் விட்டுருங்க.